Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி திறந்து மூடுறதுனால உள்ளே காற்று போயிட்டு அது வந்து ஒரு மாதிரி கல்லாக கட்டியாக மாறிடும். இந்த ப்ராப்ளமை நம்ம ரொம்பவே சிம்பிளாக சரி பண்ணிடலாம். இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயிலை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி உங்கள் ஹார்லிக்ஸ் இல்லை பூஸ்ட் டப்பா மேலே இந்த மாதிரி டைட்டாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்பவும் போல் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. இனிமேல் இதில் எப்போவுமே கட்டி விழுகவே விழுகாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம எந்த ஹேர் பேக்கும் போட போகிறது கிடையாது. வீட்டில் இருக்க ஒரே ஒரு பொருளை தான் நம்ம ஷாம்பூவில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாதம் வடித்த கஞ்சி தான். நீங்கள் அடுத்த நாள் காலையில் தலை குளிக்க போகிறீங்க அப்படின்னா முதல் நாளே இந்த மாதிரி சாதம் வடித்த கஞ்சியை ஒரு கிண்ணத்தில் தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்போ தான் அந்த கஞ்சி வந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் யூஸ் பண்ண போகிற ஷாம்பு எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு spoon எடுத்துக்கோங்க. அந்த ஷாம்புவை இந்த கஞ்சியோட நல்லா spoon வச்சு ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஷாம்புவை நார்மலாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி அரிசி வடித்த கஞ்சியில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணினோன்னா நமக்கு ஹேர் ஃபால் இருக்காது. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஹேர் வந்து நல்லாவே சாஃப்டாக ஷைனிங்காக மாறிடும். நான் இந்த மாதிரி தான் ஷாம்புவை வடித்த கஞ்சியில் மிக்ஸ் பண்ணி ரெண்டு மாதமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் யூஸ் பண்ண ஆரம்பித்து ரெண்டாவது வாஷ்லேயே எனக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆயிருச்சு. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க அந்த ஸ்கேல்ப் எல்லாத்துலேயும். அப்போ தான் நம்ம ஹேர் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஹேர் ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கஞ்சி மிக்ஸ் பண்ணின ஷாம்புவை தலையில் போட்டு எப்பவும் போல் ஹேர் வாஷ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் ஹேர் வாஷ் பண்ணாவே போதும், உங்களோட ஹேர் ஃபால் நல்லாவே ரெடியூஸ் ஆகி ஹேரும் நல்லாவே வளரும். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம நெகம் வெட்டி முடித்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே நெகம் வந்து அங்கே இங்கேன்னு செதறி கிடக்கும். அதுக்கப்புறமா நம்ம மொத்தமாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி நெகம் செதறாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி செலோ டேப்பில் ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பீஸையும் நம்ம நெயில் கட்டரோட ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஃபுல்லாக கேப் தெரியாமல் ஒட்டி விட்டுருங்க.
ஒட்டி விட்டதுக்கப்புறமா நீங்கள் நெகம் கட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நெகம் கட் பண்ணும்போது வர நெக பீசஸ் எல்லாமே இந்த செலோ டேப்பில் தான் போய் ஒட்டிக்கும். ஒரு நெகம் கூட கீழே விழுகவே விழுகாது. பாருங்கள், நான் இப்போது நெயில் கட்டரோட ரெண்டு சைட்லேயும் செலோ டேப் ஒட்டினதுக்கப்புறம் நான் நெகம் வெட்டி காட்டுறேன். எல்லா நெக பீசஸுமே அந்த செலோ டேப்போட சைடில் தான் போய் ஒட்டிக்கிச்சு. நெகம் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம அந்த ரெண்டு செலோ டேப்பையும் பிச்சு டஸ்ட்பினில் போட்டுடலாம். ஸோ உங்களுக்கும் நெகம் கட் பண்ணதுக்கப்புறம் நெகத்தை தேடி தேடி க்ளீன் பண்ணுற வேலை மிச்சம். நீங்களும் இனிமேல் நெகம் கட் பண்ணும்போது இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு செய்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சாண்ட்விச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் இல்லைன்னா நெய் போட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டுக்கு மேலே ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம நியூட்ரலாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடலாம். நீங்கள் நியூட்ரலாக்கு பதிலாக ஜாம் கூட யூஸ் பண்ணலாம். இப்போது இந்த நியூட்ரலாக்கு மேலே நம்ம ஒரு ஸ்லைஸ் வந்து சீஸை வச்சுக்கலாம். சீஸ் வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நம்ம இன்னொரு ஒரு ப்ரெட் ஸ்லைஸை வச்சுட்டு இப்போ நம்ம ப்ரெட்டை இன்னொரு சைடு திருப்பி போட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. அப்போ தான் நம்மளோட ப்ரெட் வந்து கரெக்டாக டோஸ்ட் ஆகும். ஒன் மினிட்குள்ளேயே ரொம்பவே டேஸ்டியான நியூட்டலா சீஸ் சாண்ட்விச் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட ஸ்கூலுக்கு வச்சு கொடுக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப நேரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps இந்த பேப்பர் ஸ்நாக் பேக் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபுட் ஐட்டமும் வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ரொம்பவே ஈஸி. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும்னா இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ட்ரெஸ் அடுக்கி வைக்கிறதுக்கு பீரோவில் ஷெல்ஃபில் இடம் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பழைய சட்டை ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சட்டையோட தையெல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி உள் சைடாக திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போது ஷர்ட்டோட லாஸ்ட் பட்டன் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க திக்கான ரப்பர் பேண்டை எடுத்து நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. ரப்பர் பேண்ட் வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நம்மளோட ஆர்கனைசர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரெஸ்ஸோட உள் சைடு ரப்பர் பேண்டை போட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம திரும்பவும் ட்ரெஸ்ஸை வெளி சைடு கைவிட்டு திருப்பிக்கலாம். வெளி சைடு ட்ரெஸ்ஸை திருப்பினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரப்பர் பேண்ட் போட்ட இடம் இந்த மாதிரி தான் உள் சைடாக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஷர்ட்டோட ரெண்டு ஸ்லீவ் போர்ஷனையுமே நீங்கள் உள் சைடு வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு ஹேங்கர் எடுத்து இந்த மாதிரி டாப்பில் போட்டு விட்டுருங்க. இப்போது செவுத்துல இருக்க ஆணியில் நம்மளோட ஹேங்கரை மாட்டி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷர்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு திக்கான கார்ட்போர்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஷர்ட்டோட பேஸில் வச்சுருங்க. கார்ட்போர்டு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷர்ட் வந்து ஒரு ஷேப்பாக கூட மாதிரி கிடைக்கும். இப்போது இதில் நீங்கள் ட்ரெஸ் எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று ரொம்பவே நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுற ட்ரெஸ் எல்லாம் பீரோவில் வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிளாத் ஹேங்கரில் வச்சுட்டிங்கன்னா ஒவ்வொரு டைமும் நீங்கள் பீரோவில் போய் எடுத்துகிட்டு இருக்க வேண்டாம். ட்ரெஸ் எல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஷர்ட்டோட பட்டன்ஸ் எல்லாம் போட்டு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட கிளாத் ஹேங்கர் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு எப்போல்லாம் ட்ரெஸ் தேவைப்படுதோ அப்போ நீங்கள் பட்டனை ரிமூவ் பண்ணிவிட்டு ஈஸியாகவே ட்ரெஸ்ஸை எடுத்துக்கலாம். எந்த சைடில் இருந்து பார்த்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஸ்லீவ்ஸ் எல்லாம் உள் சைடு வச்சுருக்கிறதுனால நம்ம சைடில் இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கண்ணாடி பார்த்திங்கன்னா அதில் சம்டைம்ஸ் நம்ம கை வைக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்மளோட கை அச்சுலாம் பதிஞ்சு அழுக்காக இருக்கும். ரொம்பவே சிம்பிளாக அதை திரும்பவும் நம்ம ஷைனிங்காக மாற்றிடலாம். ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பவுடர் எடுத்துக்கோங்க. பவுடர் இல்லைன்னா நீங்கள் திருநீர் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டிஷ்யூவில் இல்லை துணியில் இந்த பவுடர் மிக்சரை தொட்டுக்கோங்க. தொட்டு உங்கள் வீட்டில் இருக்க அழுக்கு கண்ணாடி ஃபுல்லாக நல்லா தொடச்சி விடுங்க. கண்ணாடி ஃபுல்லாக அந்த பவுடர் மிக்சர் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே காய விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட பவுடர் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போது ஒரு டிஷ்யூ இல்லைனா துணி வச்சு அந்த பவுடர் போகிற அளவுக்கு கண்ணாடியை நல்லா தொடச்சி விட்டுருங்க. உங்ககிட்ட நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சி விட்டுருங்க. தொடச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட கண்ணாடி எவ்வளோ க்ளீனாக ஷைனிங்காக புதுசு மாதிரி இருக்குன்னு உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் எப்போவுமே சப்பாத்தி போடும்போது அதை தேய்க்கிறதுக்காக தனியாக ஒரு கிண்ணத்தில் இல்லை டப்பாவில் மாவு எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிவிட்டு அதை திரும்பவும் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் தெரியாமல் மாவு டப்பாவில் தண்ணி இல்லை எண்ணெய்லாம் கூட பட்டுரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி காலியான உப்பு டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சைடு ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், இன்னொரு சைடு வந்து மாவை தூவிக்கலாம். அந்த டப்பாவில் கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எந்த மாவு உங்களுக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாவை கொட்டி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்பாத்தி போடும்போது இந்த டப்பாவில் இருக்க மாவை ஈஸியாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி உப்பு டப்பா இல்லைன்னா நீங்கள் பெருங்காயம் காலியானதுக்கப்புறம் அந்த டப்பாவில் கூட மாவு கொட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.